வணக்கம், வாழ்க வளமுடன். நல்ல கோயில்கள், அங்கு உள்ள சிறப்பான தகவல்கள், அது சிற்பக்கலையில் ஆகட்டும், இல்லை அம்மனுக்கு செய்யும் அதாவது அந்த கோயிலில் மூலவர்கள் அமைக்கப்பட்ட அமைப்பில் ஆகட்டும், இல்லை நம்ம வணங்கும் காணிக்கை செலுத்தும் விதத்தில் என்ன சிறப்பு உண்டுங்கிறத எடுத்து சொல்வதற்கான பல பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நரிக்குடி ஊராட்சி. சரி, நரிக்குடி எங்கே இருக்குது என்ன நம்மளை மாதிரி ஆளுங்க கேட்கும்போது இது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நரிக்குடி ஊராட்சி ஒன்றியம் கல்லுமடை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள திருநாகேஸ்வரம் உடையார் சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலில் இந்த சிவலிங்கத்திலிருந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்தோம்னா உயிருள்ள கண்களைப் போல் ஒளி வீசுகிறது அந்த சிவலிங்கம். அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள அம்மன் சிலை 2 மாதத்துக்கு ஒரு முறை தானாகவே நிறம் மாறுகிறது. அதாவது பச்சை நிறம், ஊதா நிறம், மஞ்சள் நிறங்களில் காட்சியளிக்கிறது. இந்த ஆலயம் பாண்டிய மன்னர்களால் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுங்கிறது கூடுதல் சிறப்பாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி அதிசயத்தக்க பல விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்றுள்ளார்கள். கண்டிப்பாக தரிசிக்க முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.